ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னுடைய அந்த தனிநபர் வன உரிவு சட்டத்தை எடுத்து அமல்படுத்தியிருந்தான் இன்றைக்கு இரண்டு ஏக்கர் முதல் ஐந்து ஏக்கர் வரை நில வைத்திருக்கன் இன்னைக்கு வித்திருக்கலாம் பட்டா உறுதல் பண்ணிருக்கலாம் பல பேர் வாங்கி இருப்பாங்க பல பேர் வித்திருப்பாங்க இன்னைக்கு நம்ம வாழ்வாதாரம் மேல வழி போயிருக்கோம் ஆனா இன்றைக்கு அதையும் வழி இல்லாமல் நிறுத்தினது இந்த தான் இருவனையும் மறுபடியும் தேர்ந்தெடுக்க போறீங்களா